நீண்ட நெடுங்காலமாக ஆண்டை கடந்து senthil balaji சிறையில் இருக்கிறார். இப்போ அந்த விவகாரத்துல நீதிமன்றம் சில முக்கியமான கேள்விகளை அமலாக்கத்துறையை நோக்கி கடுமையான கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. அது என்ன கேள்விகள்? இந்த கேள்விகள் செந்தில் பாலாஜியை விரைவில் பிணையில் வெளியில் வருவதற்கு உதவி செய்யக்கூடிய கேள்விகளாக இவை இருக்குமா உள்ளிட்ட கேள்விகளோடு மூத்த பத்திரிகையாளர் தராசு திரு ஷாம் அவர்களை நாம் இன்று உரையாட இருக்கிறோம். அவரோடு வணக்கம் சொல்லி பயணிக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் செந்தில்.
senthil balaji பற்றியும் பேசணும் சார். senthil balaji வழக்குல இன்னைக்கு சில முக்கியமான கேள்விகளை வந்து உச்சநீதிமன்றம் நேற்று எழுப்பி இருப்பதை நீங்களும் பார்த்திருப்பீங்க. அந்த ஆதாரங்கள் வந்து அவங்க குறிப்பிட்ட ஆதாரங்கள், அவர்கள் தாக்கல் செய்த கோப்புகள், அந்த பென் டிரைவ், இதுல இருக்கக்கூடிய முரண்பாடுகளை சுட்டிக்காட்டி அமலாக்கத்துறையிடம் உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியதாக ஊடகங்களில் செய்தி வெளியாச்சு. என்ன பிரதானமாக உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்புகிறது? இது அமலாக்கத்துறை எங்கு அமலாக்கத்துறைக்கு சிக்கல் வந்திருக்கிறது? இது ஏதேனும் ஒரு விதத்தில் அவருக்கு பிணையில் வருவதற்கு உதவி செய்யுமா?
செந்தில் பாலாஜிக்கு இந்த தடவை பிணை கிடைத்திருங்கிறது தான் என்னோட கருத்து. அதாவது ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்திலிருந்து ரெண்டாவது வாரத்துக்குள்ள அந்த பிணைக்கான உத்தரவு வந்துடும். ஏன்னா பல காரணங்கள்ங்க. நீங்க சொல்ற பென்டிரைவ், அதாவது அவங்க கணக்குல காட்டியிருக்கிற பென்டிரைவ் வேற, ஆனா நிஜமான பென்டிரைவ் வேற. ஒன்னு சீகேட்டோ என்னமோ, இன்னொன்னு வந்து ஹெச்பி பென்டிரைவ். இப்படி அந்த பென்டிரைவோட டிஸ்கிரிப்ஷனே மாறுது டோட்டலா.
ம்.
ஸோ அது எந்த அளவுக்கு அதை எடுத்துக்குவாங்க, ஆதாரமா எடுத்துக்க முடியும்னு தெரியல. ஆனா அது trial court matter, supreme court matter இல்லை. சுப்ரீம் கோர்ட்ல ஆர்குமெண்ட்டுக்கு அந்த மேட்டரை வைக்கிறாங்களே தவிர பிசிக்கலா சுப்ரீம் கோர்ட் வந்து எவிடன்ஸ் அப்ரிசியேஷன் பண்ண முடியாது இல்லையா?
ம்.
சுப்ரீம் கோர்ட் வந்து ஹையஸ்ட் அப்பீலேட் கோர்ட்டு.
ஆமா. எஸ்.
ஒரு சான்றாவணத்தையோ இல்ல சாட்சியத்தோ அதால வந்து இவாலுவேட் பண்ண முடியாது,
மேல்முறையீட்டை தான் பார்ப்பாங்க. இது தொடக்கத்துல இருந்தே சரி பார்க்க மாட்டாங்க. எஸ்.
பண்ண முடியாது, இம்பாசிபிள். அது ட்ரையல் கோர்ட்டுக்கு விட்டுருவாங்க.
ம்.
ஆனா அதை வந்து ஒரு அப்ஜெக்ஷனாக சொல்லியாச்சு. அது உச்சநீதிமன்றம் கேள்வியை எழுப்பிருச்சு. என்னங்க செந்தில் பாலாஜி தரப்புல பென்டிரைவ் பத்தியே சந்தேகம் கிளப்புறாங்களே அப்படிங்கிற கேள்வி எழுப்பிட்டாங்க.
ம்.
ஆனா இதுக்கு தாண்டி நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, நடுவுல ஏற்பட்டிருக்கிற பல நீதிமன்ற முடிவுகள். எடுத்துக்காட்டாக பிரிடிகேட் ஆஃபென்ஸ், பிஎம்எல்ஏங்கிற சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஷெட்யூல்டு அஃபென்ஸ் என்னென்ன, ஷெட்யூல்டு அஃபென்ஸை தாண்டி வந்து அது வழக்கு தொடர முடியுமா?
ம். ம்.
இன்னொன்னு குற்ற பணம், proceeds of crime. Proceeds of crime முதல்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணாதான் பிஎம்எல்ஏங்கிற சட்டத்தின் கீழே இடி நடவடிக்கை எடுக்க முடியும்.
ம்.
ஒருவரை வந்து கைது செய்து வச்சுட்டு ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் இருக்குன்னு எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, என்ன இப்போ நீங்க என்ன பணம் வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கன்னு நம்ம கேட்க முடியாது.
ம்.
அதாவது ஆர் இன் அதர் வேர்ட்ஸ், சந்தேகத்தின் பேர்ல கைது செய்யற உரிமை இடிக்கு கிடையாது, போலீஸுக்கு இருக்கு.
இல்ல. ஓகே.
போலீஸுக்கு இருக்கு. இப்போ ஒருத்தன் வந்து சவுத்து பக்கம் நடந்துகிட்டு இருக்கான், காம்பவுண்ட் சவுத்து பக்கம் சவரேறி கூச்சிருவான், திருட போறானோன்னு சந்தேகத்துல போலீஸ்காரன் கைது பண்றான், அது பாசிபிள்.
ஓகே. ம். சரி. ம்.
ஆனா இடி வந்து என்னன்னா எக்கனாமிக் அஃபென்ஸ் விங்கு, பொருளாதார குற்றம். பொருளாதார குற்றம்னா பொருளாதார குற்றம் நடந்திருக்கு என்பது ஐயன் திரிபுர தெரிஞ்சா மட்டும்தான் அவங்க நடவடிக்கை எடுக்க முடியும்.
ம். ஓகே.
மூணாவது முக்கியமானது என்ன அப்படின்னா வந்து நீங்க நடவடிக்கை எடுத்ததாலேயே கைது செய்யணுங்கிற அவசியம் இல்லை, முகாந்திரம் இல்லை. அப்ப கைதுக்கான 3 டெஸ்ட் கொடுத்துருக்காங்க, 3 வகையான பரிசோதனைகள்.
ம்.
அதாவது வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிடுவாரு, இல்லைன்னா வந்து அவரு சாட்சியங்களை கலைச்சிருவாரு, பெரிய செல்வாக்கு படைத்தவர், இப்படியான 3 பரிசோதனைகள் வந்து சரி என்று வந்தா மட்டும்தான் நீங்க கைது நடவடிக்கையில ஈடுபட முடியும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வந்து அது ஏற்கனவே முடிவு பண்ணி சொல்லிடுச்சு.
ம்.
எல்லாமே கடந்த ஒரு மாசத்துக்குள்ள ஏற்பட்ட பல்வேறு தீர்ப்புகள்.
ம்.
அது பூராமே வந்து senthil balaji கேஸ்ல அப்ளை ஆகும்.
ஓகே.
செந்தில் பாலாஜியோட குற்றச்சாட்டு எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஜாப் ஸ்கேம். அப்ப ஜாப் ஸ்கேம்ல கிடைத்த பணம், அந்த குற்ற பணம், அந்த குற்ற பணத்தை வைத்து தான் இவர் இந்த சொத்தெல்லாம் வாங்கியிருக்காருன்னு இடி வாதம் வச்சா, அந்த குற்றம் என்பது இடியோட பிஎம்எல்ஏக்குள்ள வருமா வராதாங்கிற கேள்வி வந்துருது.
ம். ம். ஓகே.
பிஎம்எல்ஏங்கிறது prevention of money laundering act, அதோட நோக்கம் எல்லாமே அதுல வந்து மாறுது.
ம். கேள்விக்குள்ளாகுது. ஓகே.
இது வந்து வேற மாதிரியான ஒரு அஃபென்ஸ். இது வந்து ஷெட்யூல்டு அஃபென்ஸ் கீழே வராது, பிஎம்எல்ஏயோட ஷெட்யூல்டு அஃபென்ஸ் கீழே வராது.
ம்.
இது எல்லாம் போக இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன வருதுன்னா, இதுல ஒரு மாபெரும் விஷயம், அதாவது நம்ம வந்து பல சட்டங்களை மத்திய அரசாங்கம், அது குறிப்பா மோடி அரசாங்கம் மணி பில் ரூட்ல பாஸ் பண்ணிருக்கு.
ம். ம்.
மணி பில் ரூட்னா எதுனா நிதி மசோதா.
ம். ம்.
நிதி மசோதா மூலமா பாஸ் பண்ணும்போது ராஜ்யசபாவுக்கு போக வேண்டியது இல்லை, லோக்சபால இருக்கிற மெஜாரிட்டியை வச்சே பாஸ் பண்ணிடலாம்.
ம்.
பிஎம்எல்ஏ ஆக்ட்ல கொண்டு வந்த பல திருத்தங்கள், அதாவது மோடி ஆட்சி காலத்துல கொண்டு வந்த பல திருத்தங்கள் எல்லாமே வந்து ராஜ்யசபால மெஜாரிட்டி இல்லாத காரணத்தால மணி பில்லாவே பாஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னா இப்போதைக்கு வந்து இடி வந்து நிதி அமைச்சகத்துக்கு கீழே வந்ததுனால அது எல்லாத்தையும் மணி பில்லா பாஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ மணி பில்லை பத்திய வந்து ஒரு பெரிய கொஸ்டின் வந்து சுப்ரீம் கோர்ட்ல அது நிலுவையில இருந்து இப்ப அது தனியான ஒரு பெஞ்சு போட்டாங்க. அது வந்து ஒரு 2 மாசத்துக்குள்ள வந்து அதோட தீர்ப்பு வந்துடும்.
ஓகே.
அப்படி தீர்ப்பு வந்தா பிஎம்எல்ஏ ஆக்ட்ல செய்யப்பட்ட பல திருத்தங்கள் செல்லாத திருத்தங்களா மாறிடும்.
ஓ! ஓகே. சட்டமே செல்லாத அந்த சட்ட திருத்தம். சட்டமே இல்ல, சட்ட திருத்தம்.
அதாவது திருத்தம், அமெண்ட்மெண்ட் பூரா சட்ட திருத்தம்.
ம்.
அதாவது நம்ம வந்து பிஎம்எல்ஏ சட்டத்தோட நோக்கம் எல்லாருக்கும் தெரிந்ததுதான். அது சர்வதேச குற்றவாளிகளுக்கு தான் பெரிதும் பொருந்தும். ஆயுத கடத்தல், போதை மருந்து கடத்தல் அப்படிதான் வர்ற விஷயம். ஆனா உண்மையிலே பிஎம்எல்ஏ இப்ப எப்படி பயன்படுத்தப்படுது அப்படின்னா, இப்ப உதாரணமா ஹேமந்த் சோரன் வழக்கு, அதாவது ஒரு லேண்டு, டிஸ்பியூட் லேண்டு, அந்த டிஸ்பியூட் லேண்டு அவர் வித்தாரு, அதுல வந்து இவ்வளவு பணம் கிடைச்சது, அந்த பணத்தை வச்சு இதை வாங்கினாரு, எனவே சட்டவிரோத பண பரிமாற்றம் என்று வந்து அவர் மேல அந்த குற்றச்சாட்டை கொண்டு வந்தாங்க.
ம்.
பல மாதங்கள் அவர் சிறையில் இருந்துட்டு அப்புறம் விடுதலையானாரு. சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் இருக்கு. அப்போ இது மாதிரியான குற்றங்கள் வந்து பிஎம்எல்ஏ கீழே ஷெடியூல்ல வருதா? இப்போ உதாரணமா கிரிமினல் கான்ஸ்பிரசி, கூட்டு சதி, அது வந்து பிஎம்எல்ஏ கீழே ஷெடியூல் ரெஃபரன்ஸ்ல வரல.
ம்.
ஸோ 120 எங்க அப்ளை ஆயிருக்கோ அங்க வந்து நீங்க பிஎம்எல்ஏவை எப்படி அப்ளை பண்ண முடியும்?
ம்.
இப்படி பல நுணுக்கமான கேள்விகளும், அது போக இதுல இதுக்காக செய்யப்பட்ட திருத்தங்கள், இந்த இப்படியெல்லாம் கொண்டு வரலான்னு இப்ப கடந்த சில வருடங்களாக, குறிப்பா வந்து இந்த 2019 ஆட்சியோட இறுதி பகுதியில செய்யப்பட்ட திருத்தங்கள் அமெண்ட்மெண்ட் பூராமே மணிபில் ரூட்.
ம். ம்.
சோ மணிபில் ரூட்ல வந்த எதுவுமே செல்லாதுங்கிற நிலையை நோக்கி போகுது. மணிபில்னா மணிபில்லா தான் இருக்கணும்.
ஓகே.
அதாவது நிதி மசோதா நிதி சம்பந்தப்பட்டதா தான் இருக்கணும், நிதி அமைச்சகம் சம்பந்தப்பட்டதா மட்டும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது.
ம். ஓகே. அப்போ அகைன் அத உள்நோக்கத்தோட இதெல்லாம் பண்ணிருக்கிறாங்களோங்கிற சந்தேகமும் வருகிறது.
உள்நோக்கத்தோட தான் பண்ணியிருக்காங்க, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
ஓகே.
அரசியல் எதிரிகளை வந்து அடக்கிறதுக்கு, கூட்டணிகளை உடைப்பதற்கு, புதிய கூட்டணிகளை உருவாக்குவதற்கான சட்ட திருத்தம் தான் இது.
ஓகே.
முதல்ல இருந்தே இது எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிற விஷயம் தான். அது உதாரணம்.
நீங்க இவ்வளவு சொல்லுங்க. இதுல இவ்வளவு நுணுக்கமா நீங்க சொல்லிக்கிற போது ஒரு பார்வை சார். இன்னொன்னு பேசிக்கா ஒரு காமன் மேன் மனநிலையில எழக்கூடிய கேள்வி அப்படிங்கிறது, senthil balaji வெளிநாட்டுக்கு தப்பி போறவர் இல்ல, ஒரு அமைச்சர். அவர் வந்து அவரை நீங்க எப்ப திருப்பி விசாரணை கூட்டாலும் ஆஜராக போகிறார். இதை தாண்டி அவருக்கு கடுமையான நெஞ்சு வலி ஏற்பட்டு ஆபரேஷன் ஆயிருக்குது. இதற்கு பிறகும் அவர் சிறையில தான் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று அது எந்த இடத்துல அந்த மாதிரி வந்து இப்ப அவர் சிறையில இருந்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி என்ன நோக்கம் இருக்கு? அது நீதிமன்றங்களும் அவருக்கு பிணை கொடுப்பதுல வந்து தொடர்ந்து தாமதம் ஏற்படுவதற்கு என்ன காரணம்? அரவிந்த் கெஜ்ரிவால் இதே வார்த்தை கேட்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பரப்புரை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, நீங்க போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வாங்கன்னு கூட பிணை கொடுத்தாங்க. அப்படி பார்த்தா செந்தில் பாலாஜிக்கும் பிரச்சாரம் செய்யறதுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்திருக்கலாமே அப்படிங்கிற கேள்வி வருகிறது. எல்லாமே மணி லாண்டரிங் ஆக்ட் தான். ஹேமந்த் சோரன் வெளியில வரமாட்டார்னு நினைச்சோம், அவர் வந்து திருப்பி அவர் பொறுப்படுத்துகிறாரு. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து விட்டுருவாங்கன்னு நினைச்சோம், அரவிந்த் கெஜ்ரிவால் போய் பிரச்சாரத்தை முடிச்சு திருப்பி உள்ள வந்துடுறாரு. senthil balaji வெளியிலேயே வர முடியல. அப்ப இது ஏன் இவ்வளவு ஒரே PMLA ஆக்ட்ல இவ்வளவு குளறுபடி இல்லையா சார்?
PML ஆக்ட்ல பிணை பெறுவதற்கான விதிகள்ல சில சிக்கல்கள் இருக்கு. அது பூராமே இந்த அமெண்ட்மெண்ட்ல வந்ததுதான். நான் சொன்ன ஆரம்பத்துல சொன்ன மணிபில் ரூட்ல வந்த அமெண்ட்மெண்ட் தான்.
மணி பில்லு
அதுல வந்து பிணை பெறுவதற்கே ஒருவர் வந்து தான் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்க வேண்டியது இருக்கு. அதாவது அவர் நிரூபிக்கணும்.
அவர் நிரூபிக்கணும்.
நம்ம நாட்டோட பொதுவாக உலகெங்கிலும் வந்து அடிப்படை சட்டம் என்ன அப்படின்னா, நிரூபிக்கப்படும் வரை அனைவரும் நிரபராதிகள்.
ஓ. ம்.
இதுதான் அடிப்படை சட்டம். சில சட்டங்கள் அது மாறும். உதாரணமா நம்மளோட செக் ரிட்டர்ன் ஆக்ட், செக் ரிட்டர்ன் ஆக்ட்ல வந்து அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து குற்றம் சாட்டப்பட்டவருக்கு தான். என்ன காரணம்னா, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு, அதுல அவர் கையெழுத்து போட்டிருக்காரு.
ஓகே.
செக்குங்கிற இன்ஸ்ட்ருமெண்ட் வருது இல்லையா, நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆக்ட் கீழே வருது இல்லையா, அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்கா அவர் தான் அதை நிரூபிக்கணும்.
ஆமா, ஆமா.
ஆனா PMLA மாதிரியான சட்டம், PMLA மாதிரியான சட்டத்துல வந்து குற்றவாளி தான் நிரூபிக்கணும்னு சொன்ன அந்த அமெண்ட்மெண்ட் வந்து ராங்கு.
ஓகே.
என்னன்னா அவரால் நிரூபிக்கவே முடியாது அதை. அதாவது நீங்க வந்து ஒரு 10,000 ரூபாய் கூட நீங்க அரெஸ்ட் பண்ணலாம். உங்களுக்கு தெரியுமா, 500 ரூபாய்க்கு வந்து PMLA பயன்படுத்தப்பட்டிருக்கு. வெறும் 500 ரூபாய்க்கு.
ஓ, வெறும் 500 ரூபாய்க்கு.
அவர் MP, TMC MP, Trinamool Congress MP. அவர் ஒரு பெரிய பேட்டி கொடுத்திருந்தாரு. அதாவது அவர் மேல ஒரு குற்றச்சாட்டுங்க, 500 ரூபாய் வந்து ஒருத்தர் கிரிமினல் கம்ப்ளைண்ட் தரான் 420 கீழே, என்னை ஏமாத்திட்டாருங்கன்னு.
<laughs> சரி. ம்.
அதுக்கு வந்து குஜராத் நீதிமன்றத்துல அவருக்கு வந்து பிடிவாரண்ட்.
ம்.
அவர் குஜராத் போகும்போது அரெஸ்ட் பண்ணி வச்சிடறாங்க. அவர் வந்து பிணையில வர்றதுக்கு சில மாதங்கள் ஆகுது. பிணை கிடைத்திரும் போல இருக்கு. கிடைத்திரும் போல இருக்கும்போது PMLA கீழே போட்டு விட்டுறாங்க.
ஓ.
500 ரூபாய்க்கு மொத்தத்துல அவர் 6 மாசம் ஜெயில இருந்தாரு.
வெறும் 500 ரூபாய்க்கு 6 மாதம் ஜெயில்.
என்ன வெறும் 500 rupees. அவரோட பேட்டி இணையத்துல ரொம்ப வைரலா இருந்துச்சு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி, 10-15 நாளைக்கு முன்னாடி. டிஎம்சி எம்பி, சிட்டிங் எம்பி இப்போ.
ஓகே.
எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, நம்ம இந்த ஆக்டை ரொம்ப மறுபரிசீலனை செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். இது போக சுப்ரீம் கோர்ட்டே என்ன சொல்லுதுன்னா, இந்த வழக்கெல்லாம் எங்க நேரத்தை சாப்பிடுதுங்க, நீங்க நிஜமான குற்றவாளிகள் எல்லாம் எப்ப நீங்க கண்டுபிடிக்க போறீங்க? அதாவது உண்மையிலேயே போதை மருந்து படுத்த கடத்தல்காரன், ஆயுத கடத்தல்காரன், சர்வதேச குற்றவாளி, இவனையெல்லாம் நீங்க எப்ப கண்டுபிடிப்பீங்க? அதுக்கு உங்ககிட்ட நேரமே இல்லையே அப்படிங்கிற அளவுக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா, ஏன்னா எல்லா நீங்க அரசியல் கைதிகளையும் அரசியல் பழி வாங்குவதற்கும் உங்களுக்கு நேரம் சரியா இருக்குன்னா அதுக்கு எங்க நேரம் இருக்குங்கிற கேள்வி இயல்பா வந்துருது இல்ல?
இயல்பா வந்துருது.
அந்த கேள்வி. நிச்சயமா நிச்சயமா. அதனால உங்களுடைய நம்பிக்கை அடிப்படையில் ஆகஸ்ட்ல முதல் வாரத்தில் வரக்கூடிய அந்த
அப்படிதான் நான் நினைக்கிறேங்க. ரெண்டாவது வாரத்துக்குள்ள வந்து அவருக்கு பிணை கிடைச்சிரும் தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் பிணை வழக்கு தான் இப்ப போட்டிருக்காரு.
ஓகே
இல்லீகல் அரெஸ்ட் வழக்கு ஒண்ணு தனியா நடந்துட்டு இருக்கு. அது அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கு மாதிரி, அது சட்ட விரோதமான கைதுன்னு.
கைது.
பிணை வந்து முதல்ல கிடைச்சிரும்னு நினைக்கிறேன்.
இப்ப பிணை, ஒரே நிறைவு கேள்வி சார், சந்தேகம். இப்ப இவர் பிணையில் வந்தாலே திருப்பி இவர் வந்து அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொள்ளலாமா?
பிணையில வந்தாலே பொறுப்பேற்றுக்கலாம். இப்பவுமே வந்து அவர் அமைச்சரா தொடரலாங்க. அப்படி தொடர்ந்தாருன்னா அதை ஒரு காரணமா சொல்லுவாங்க பிணைக்கு எதிரா.
பிணை கொடுக்குது.
அதாவது அமைச்சரா இருக்காரு, அப்ப வந்து அவர் வெளியில வந்தா சாட்சியத்தை கலைச்சிருவாருன்னு பிணைக்கு எதிரான காரணமா சொல்லப்படும்.
ஓகே
அது முதல்ல இருந்தே இந்த பாயிண்ட சொல்லிட்டே தான் இருந்தோம்.
ஓகே ஓகே
அதாவது பிணை கிடைக்கணும்னாலே அவர் வந்து அந்த அமைச்சரா தொடர்றதுல உள்ள சிக்கல்களை எல்லாம் நிறைய தடவை சொல்லிருக்கோம்.
ஓகே. ஏன்னா பொன்முடி வழக்குல வந்து அவங்க வந்து தண்டனையும் நிறுத்தி வைத்திருந்தார்கள். அதனால வந்து அவர் மீண்டும் அமைச்சராக பதவியேற்றார்.
இவருக்கு இன்னும் தண்டனை கிடையாது,
அவருக்கு அது ஏன்னா அவரு எஸ் வெர்டிக்டே வந்துருச்சு, தீர்ப்பு வந்ததுனால
வெர்டிக்ட் வந்துருச்சு இல்லையா? இவர் வந்து இப்போ வந்து ஒரு விசாரணை குற்றவாளி ஈவன் ஒரு சார்ஜ் ஷீட்டே போட்டாலும் அது மாதிரி விசாரணை நடக்கும் இல்லையா?
விசாரணை கைதிதான். நிச்சயமா நிச்சயமா.
இடி போட்ட கேஸ்ல வந்துங்க கன்விக்ஷன் ரேட் ரொம்ப புவரா இருக்கு. அவங்க சார்ஜ் ஷீட்லாம் போட்டும் ஒன்றும் வழக்கு நடத்துறது இல்லை,
ஆமா, வெறும் 0.5 சம்திங்கோ தான் சொன்னாங்க, ரொம்ப குறைவாக இருக்கிறது அப்படின்னாங்க.
ரொம்ப குறைவு.
எஸ் எஸ் எஸ். நிச்சயமா அரசியல் பழிவாங்கலுக்காகத்தான் இவை நடைபெறுகின்றன அப்படிங்கிற தொடர் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அதை நீங்க ரொம்ப டீட்டெயிலாவே வந்து எல்லோருக்கும் புரியும்படி எளிய மொழியில் உங்களுடைய ஸ்டைல எப்பொழுதும் போல ஆழமான கருத்துக்களை ரொம்ப எளிமையாகவும் சொன்னீங்க. உங்கள் தொடர் பணிகளுக்கு மத்தியில் தமிழ் கேள்விக்காக எங்களோடு இணைந்தீர்கள். உங்கள் வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் நெஞ்ச நேரம் நன்றி. நிறைவு செய்யலாம் சொந்தங்களே. தமிழ் கேள்வியை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பரிந்துரை செய்யுங்கள். நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.